இன்றைய விவாத மன்றத்தினுடைய தலைப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு கையில் எடுக்கும் மத்திய பாஜக அரசு, அரசியல் பின்னணி என்ன என்பதுதான். அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் இணைந்திருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். Nandakumar சார், முதல்ல உங்கள்கிட்ட இருந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இதனுடைய தேவை அப்படின்றத இப்போ உடனே இந்த திடீர் அறிவிப்பு வெளிவரதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வெவ்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. உங்களுடைய முதல் கட்ட கருத்து.
இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுல, இந்திய திருநாட்டுல கடைசியா வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு எடுத்தது வந்து 1931. அதனால இந்த சுதந்திர இந்தியாவுல வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை வந்து பப்ளிசைஸ் பண்ணி மக்களுக்கு இது வரைக்கும் கொடுக்காத சூழ்நிலையில இன்னைக்கு இந்த 1951ல திருப்பி இது ஒரு பிரச்சனை அந்த டைம்ல வரும்போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்னைக்கு இருந்த பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா வந்து இது ஒரு பாலிசி டெசிஷனா வச்சு இல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்த எந்த சென்சஸ்லயுமே வந்து அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நமக்கு 2011 வரைக்கும் சென்சஸ் நடந்துச்சு. அதுல எந்த விதமான ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கப்படல. ஆனா தொடர்ந்து வந்து அந்த எஸ்சி எஸ்டியினுடைய காஸ்ட் சென்சஸ் மட்டும் எடுத்து அப்பப்ப 10 வருஷத்துக்கு ஒரு தடவை பப்ளிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில 2011ல அவங்க ஒரு 2010ல வந்து காங்கிரஸ்க்கு வந்து இந்த மாதிரி எடுக்கலான்னு ஒரு ஐடியா வருது. ஆனா காங்கிரஸ்குள்ளாரே இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள். அப்ப அன்னைக்கு இருந்த ஹோம் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா பி சிதம்பரம் அவரே வந்து இந்த சாதிவார கணக்கெடுப்புக்கு அவர் அந்த டைம்ல எதிர்ப்பாதான் இருந்தாரு. சில பேர் வந்து ஆதரவாகவும் இருந்தாங்க. இது வந்து பாராளுமன்றத்திலையும் விவாதிக்கப்பட்டது. அன்னைக்கு பாரதிய ஜனதா, இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அன்னைக்கு வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறத ஆதரிச்சு அவங்க பேசினாங்க. அப்புறம் மறுபடியும் நிறைய விவாதங்கள் நடந்து ஒரு முடிவா வந்து 2011ல அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணி அதை எடுத்தும் முடிச்சாங்க. ஆனா அதை எடுத்து அந்த டேட்டா கம்பைலேஷன்ல பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுல ஏகப்பட்ட எரர், ராங் இன்ஃபர்மேஷன்ஸ். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அதுல பார்க்கப்பட்ட ஜாதிகளினுடைய எண்ணிக்கையை பாத்தீங்கன்னா 46 லட்சம் ஜாதிகள் இருக்கிற மாதிரி அதுல வந்து ஒரு டேட்டா. ஸோ அது வந்து எப்ப தெரிய வருதுன்னாக்கா இதுல நிறைய அவங்களே வந்து அந்த பப்ளிசைஸ் பண்ண வேண்டாமான்னு இருக்காங்க. அடுத்தது வந்து அந்த 2014ல அவங்க பதவி விலகுறாங்க. அந்த 14 வரைக்குமே வந்து அவங்க அந்த பப்ளிசைஸ் பண்ணல. அவங்க 2011ல எடுத்தது 3 வருஷமாவே காங்கிரஸ் வந்து அதுல அவங்களுக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை மட்டும் அவங்க வெளியே விடாம வச்சிருந்தாங்க. பின்னாடி வந்து பாரதிய ஜனதா அதுக்கப்புறம் ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட வந்து நீங்க பண்ணலாம்ல, நீங்க பண்ணலாம்னு. இது ஒரு குறிப்பா ஒண்ணு பாக்குறது என்னன்னா, காங்கிரஸ் வந்து அப்ப கான்ஸ்டிடியூஷனை வந்து இன்னைக்கு இந்த கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதிப்பாட்டோட எங்க போனாலும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கோட வலம் வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அதே காங்கிரஸ் தான் வந்து அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய உச்சபட்ச அதை கான்ஸ்டிடியூஷனை அழிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைக்கிறது. அந்த மாதிரி ஒரு மாநில ஆட்சிகளை வந்து அவங்க அந்த சட்டத்தை பயன்படுத்தி கலைக்காத வரையறையே கிடையாது. ஈவன் தமிழ்நாட்டிலேயே வந்து நம்ம பல தடவை நம்மளுடைய மாநில அரசு கலைக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். ஆனா அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துறதை பத்தி ரெகுலரா பேசுவாங்க. அதே மாதிரி எமர்ஜென்சி நடந்துச்சு. அந்த எமர்ஜென்சி பீரியட்ல எந்த அளவுக்கு கான்ஸ்டிடியூஷன்லாம் வந்து சிதைக்கப்பட்டதுங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே இதை வந்து ஒரு பாலிசி டெசிஷனா எடுத்து பண்ணாம இருந்து 2011ல முயற்சி பண்ணியும் அவங்களுக்குள்ளார இருந்த வேறுபாடு காரணமாக பல குளறுபடிகள் இருக்குது, இதை பப்ளிசைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதை பப்ளிசைஸ் பண்ணாம வரப்போற பாரதிய ஜனதா அதை பார்த்துக்கிட்டுன்னு விட்டுட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து திருப்பி அவங்க நீங்க பப்ளிசைஸ் பண்ணுங்க பப்ளிசைஸ் பண்ணுங்கன்ட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தாங்க. வந்து 2018ல வந்து அபிடாவிட்ல செப்டம்பர் 2021ல ஒரு அபிடாவிட் வந்து ஃபைல் பண்றாங்க பிஜேபி. அதுல சொல்றாங்க, இதுல பெரிய எங்களுக்கு தடைக்கற்களா இருக்கிறது வந்து இந்த 46 லட்சம் ஜாதிங்கிறதே வந்து ஒரு சரியான டேட்டாவா இல்ல. ஏன்னா ஏற்கனவே எடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4000 சொச்சம் 5000 சொச்சம் தான் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த அளவுக்கு எக்ஸ்போனென்ஷியலா எந்த ஒரு பேராமீட்டர் வச்சு பார்த்தாலும் 46 லட்சம் இந்தியா நாட்டுல வந்து இந்த அளவுக்கு வந்து வருமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க. மக்கள் தொகையில, ஒட்டுமொத்த மக்கள் தொகையில இந்த 46 லட்சம் ஜாதி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அதை சொல்லி அதோட என்ன பண்றாங்கன்னா, நாங்க மக்கள் தொகை இப்ப 2021ல நார்மல் மக்கள் தொகை எடுக்கிறதுக்காக வேண்டி கேட்டுட்டு இருக்கும்போது இதை வந்து அபிடாவிட் ஃபைல் பண்றாங்க. அப்ப வந்து சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு இது பாலிசி டெசிஷனா எங்களுடைய பாலிசி டெசிஷன், நாங்க எஸ்சி எஸ்டியை தவிர மத்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க எடுக்க மாட்டோம், இருந்தாலும் இந்த 2021ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாது. அப்ப என்ன பாயிண்ட சொல்ல வரேன்னா, பாரதிய ஜனதாவும் 2021 செப்டம்பர் மாசம் சுப்ரீம் கோர்ட்ல அபிடாவிட் ஃபைல் பண்ணும்போது இது அவர்களுடைய பாலிசி டெசிஷன், நாங்க காஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க.
ஆமா.
பாராளுமன்றத்திலையும் வந்து பல தடவை சில அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. மோடி அவர்களும் வந்து தேர்தல் பிரச்சாரத்து டைம்ல எல்லாம் வந்து நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்க முடியாதுங்கிறதெல்லாம் பேசியிருக்காங்க. இன்னைக்கு வந்து திடீர்னு ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வரேன்னு சொல்றது மத்த எதிர்கட்சிகள் எல்லாமே இது ரொம்ப அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தனால அதை கொண்டு வராங்க. அதை எல்லாருமே வரவேற்கிறதா இருந்தாலும் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும், ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும், அது எந்த ஆட்சியில் இருந்தாலும், அது பாரதிய ஜனதாவா இருந்தாலும், காங்கிரஸா இருந்தாலும், அதிமுகவா இருந்தாலும், திமுகவா இருந்தாலும், அரசியல் கட்சிகள் வந்து ஒரு திட்டத்தையும் ஒரு செயல்பாட்டையும் கொண்டு வர்றதுன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த திட்டமோ செயல்பாடோ ஒரு உதவினால ஒழிய இல்ல வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலே ஒழிய எந்த திட்டத்தையும் அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர மாட்டாங்க.
அப்ப இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து வரவேற்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாலும், இன்னொரு பக்கம் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியது என்னன்னா, இது எதுக்காக வந்து பாரதிய ஜனதா இவ்வளவு நாள் எங்களுடைய கொள்கை கோட்பாடுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, திடீர்னு வந்து இன்னைக்கு ஓவர் the night வந்து அந்த மீட்டிங்கை போட்டு அனௌன்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன வருது? அப்ப இன்னைக்கு போன தடவையே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அதிகமா சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை அழுத்தம் வர்றது இந்த பீகார்லயும் உத்தரப்பிரதேஷ்ல இருந்தும் நிறைய வரும்.
ம் ம்
அந்த மாதிரி அழுத்தத்துலதான் அப்ப 2011லயும் வந்து அந்த சிக்கல்கள் எழுந்து அதை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க காங்கிரஸ் அந்த காலகட்டத்துல. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு பீகாரினுடைய தேர்தல் வந்து வர்றனால அதை ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்கள் அங்க காஸ்ட் சர்வேன்னு ஒண்ணு எடுத்து வச்சிருந்தார்.
ம் ஆமா. ம்
அந்த காஸ்ட் சர்வே, ஏன்னா இன்னைக்கு எல்லா மாநிலத்துக்கும் காஸ்ட் சர்வே எடுக்கிறதுக்கு நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அங்கீகரிக்கிறது.
ம்
ஆனா காஸ்ட் சென்சஸ் யாரும் எடுக்க முடியாது, மத்திய அரசாங்கம் தான் எடுக்க முடியும்.
ம்
சர்வே நீங்க எடுக்கலாம், சென்சஸ் மத்திய அரசாங்கத்தினுடைய சென்ட்ரல் சப்ஜெக்ட் இது.
ம்
அதனாலதான் இங்கேயும் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இல்ல நம்ம வந்து சர்வே
எடுக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருந்தார்.
ஆமா, காஸ்ட் சென்சஸ் எடுக்க முடியாது, ஆனா சர்வே எடுக்கலாம்.
ம் ஒரு ஆய்வு வேணா நடத்திக்கலாம்.
அப்படியே சர்வே நடத்தினாலும் என்ன கேள்வி வரும்னா, எதுக்காக இந்த சர்வேவை கொண்டு வர போறோம்?
ம்
ஏன்னா காஸ்ட் சென்சஸ்னுடைய அடிப்படையே என்னன்னு கேட்டீங்கன்னா, சமூக பொருளாதார கல்வியில முன்னுக்கு வரணும். அதை இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து யாருக்கு வந்து கீழ்நிலையில இருக்காங்க, படிநிலைகள்ல யார் இருக்காங்க, பின்தங்கிய வகுப்பினர்கள் யார் யாரு, அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை கொண்டு வந்து அவங்களையும் கை கொடுத்து மேல தூக்கி விட முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுக்கிறாங்க.
ம் ம்
அப்போ வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சென்சஸ் வந்து அஸ்வினி அமைச்சர் சொன்ன மாதிரி வந்து இது மத்திய அரசாங்கத்தினுடைய லிஸ்ட் தான், அதுக்கு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
ம்
ஆனா சர்வே எல்லாமே எடுக்கலாம். நிதிஷ்குமார் அந்த சர்வேவை வச்சு அவருடைய ரிசர்வேஷனை வந்து ரிவைஸ் பண்ண பார்த்தாரு. ஆனா அதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு, இதை பேஸ் பண்ணி நீங்க எந்த விதமான ரிசர்வேஷனையும் நீங்க வந்து அனௌன்ஸ் பண்ண கூடாதுன்னு அதுக்கு தடை விதிச்சுட்டாங்க.
ஆமா. ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சர்வேங்கிறது வந்து 100% பர்ஃபெக்டா இருக்காது.
ம் ம்
இப்ப நம்மளே வந்து ஒரு எலெக்ஷன் சர்வேன்னு பார்ப்போம், pre poll survey, post poll சர்வேன்னு பார்க்கும்போது அந்த சர்வேன்னு எடுக்கும்போது 100க்கு 100 சாம்பிள் சைஸ் இருக்காது, 100% சாம்பிள் சைஸ் இருக்காது. அப்ப அந்த சர்வேங்கிறது வந்து it may give you certain, உங்களுக்கு வந்து ஒரு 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 ட்ரெண்ட் தெரிஞ்சுக்கலாமே ஒழிய, இல்ல ஒரு யூகமா புரிஞ்சுக்கலாமே ஒழிய எக்ஸாக்ட் தெரியாது.
ம்
அதனால அந்த மாதிரி எக்ஸாக்டா கிடைக்க பெறாத ஒரு அடிப்படை நம்பரை வச்சுக்கிட்டு நீங்க எந்த விதமான ரிசர்வேஷன் பாலிசியும் நீங்க எடுக்க கூடாதுங்கிறது தான் அன்னைக்கு வந்து அவங்க ஹோல்டு பண்ணது.
சரி.
இன்னைக்கு வந்து எல்லா கட்சியுமே வந்து இதை வரவேற்றுட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி, இன்னைக்கு பாரதிய ஜனதா ஏன் இந்த காலகட்டத்தில் ஒண்ணு எல்லா கட்சியும் நிர்பந்திக்கும் போது கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும்ன்றாங்க.
ம்
அப்படியே கொண்டு வந்தாலும் ஏன் கொண்டு வந்தாங்க, இதுக்கு ஒரு அரசியல் ஆதாயம் இருக்காதா அப்படின்னு ரெண்டு பக்கமுமே வந்து பார்வைகள் வைக்கப்படுறத நம்மளால பார்க்க முடியுது.
கண்டிப்பா. Nandakumar சார், இப்போ எப்ப எடுப்பாங்க, எப்ப முடிப்பாங்க அப்படின்ற டேட்டா தான் வேணும். அதே போல பீகார் தேர்தல் தான் இதனுடைய முக்கிய பின்னணி. நிதிஷ்குமாருடைய அழுத்தம் தான் வந்து இதுக்கு காரணம். இவ்வளவு நாளா வந்து அவதூறு பேசி கொண்டிருந்தவர்களை வந்து நாட்டை பிளவுபடுத்த நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப வந்து அதை பண்ணணும் அப்படின்னு சொன்னா உறுதியா ஒரு அரசியல் காரணம் இல்லாம இதை பண்ண முடியாது அப்படின்றத வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப எப்ப ஆரம்பிப்பாங்க, எப்ப முடிப்பாங்க, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு முன்னாடி இதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, இதுல இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இன்னைக்கு வந்து ஒரு பாலிசி டெசிஷனா இன்னைக்கு வரைக்கும், அதாவது வந்து இப்போ முருகானந்தமும் கேட்டாரு, ராஜசேகரும் கேட்டாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி பரஸ்பர குற்றச்சாட்டு சாட்டிட்டாங்க. அதனாலதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பாரதிய ஜனதாவும் சரி காங்கிரசும் சரி ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே ஹிப்போக்ரஸி இருக்கு. காங்கிரசும் வந்து அவர்கள் ஆண்ட காலத்துல யாருமே இதை பத்தி பேசல, அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ணு நீ பண்ணுன்னு சொன்னாங்க.
சார் அதான் சொல்றேன் சார்,
அதே மாதிரி பாரதிய ஜனதாவும் அவங்க காங்கிரஸ் பிஜேபியை பத்தி என்ன சொல்லுது, பிஜேபி காங்கிரஸ் பத்தி என்ன சொல்லுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டோம்.
முருகானந்தம் ஒரு நிமிஷம், அடுத்து உங்க டர்ன் தான் வரேன்.
அதுக்கு வந்து உள்ளார நான் வரல. நான் ஹிப்போக்ரஸின்னு சொல்றது வந்து அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை இல்ல, பாலிசி டெசிஷன். காங்கிரசும் ஆண்டும் போது அவங்க வந்து 51, 61, 71, 2011 வரைக்கும் சென்சஸ் எடுக்கும் போது எந்த இடத்துலயுமே காஸ்ட் சென்சஸை பத்தி பேசல.
ம்
வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க காஸ்ட் சென்சஸ் எடுக்குங்கிறாங்க, இது ஹிப்போக்ரஸி.
ம்
அதே மாதிரி பாரதிய ஜனதாவும் வந்து 2011 காங்கிரஸ வந்து நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு நிர்பந்திச்சாங்க. ஆனா இதே 2021 செப்டம்பர் மாசம் சுப்ரீம் கோர்ட்ல அபிடாவிட ஃபைல் பண்ணும் போது எஸ்சி எஸ்டி தவிர இப்போதைக்கு நாங்க மக்கள் தொகை எடுக்க முடியாது, அப்படியே எடுத்தாலும் எஸ்சி எஸ்டியை தவிர மீதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, பாலிசி டெசிஷன் சொல்லி அபிடாவிடே ஃபைல் பண்ணியிருக்காங்க. பாரதிய ஜனதா அன்னைக்கு இந்த மாதிரி சொல்றது, இவங்க கிட்ட அவங்களை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய பாலிசி டெசிஷன் என்ன சொல்றது, இது ஹிப்போக்ரஸி. அப்ப ரெண்டு பேருமே சாதிவாரி கணக்கெடுப்புல ஒரு ஹிப்போக்ரட்டிக் மூவ்ல தான் இருந்திருக்காங்க.
ம் ம்
அதுதான் நம்மளுடைய பார்வை. அது என்ன குற்றச்சாட்டு, எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுங்கிறது அவங்க விளக்கிக்கிட்டோம். அடுத்தது இப்ப இவரு நம்ம முரளி கேட்டாரு டைம் லைன் வேணும்னு. கட்டாயம் எல்லாருமே எதிர்பார்க்கறது வந்து இதுக்கு என்னைக்கு நீங்க ஆரம்பிக்க போறீங்க, இதனுடைய லாஜிஸ்டிக்ஸ் என்ன, மொடாலிட்டி என்ன, ஒரு டைம் லைன் கொடுத்துட்டாங்கன்னா வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
ம்
ஆனா இப்ப உடனே இப்ப பாலிசி டெசிஷனை மாத்திருக்காங்க, அந்த டைம் லைன் வந்து கொண்டு வருவாங்க. ஆனா அதை எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வந்து அந்த டைம் லைனை கொடுக்க முடியுமோ வாதம் வந்து ஏற்புடைய வாதம். அடுத்தது முரளி சொன்னாரு, இங்க பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு நீங்க அமல்படுத்துனீங்க, ஆனா அதுக்கப்புறம் நீங்க ஒண்ணுமே பண்ணல, அந்த மாதிரி இதுவும் பொய்யா போயிடுமோ, இது ஏற்புடைய வாதம் இல்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து மகளிருக்கு உண்டான தொகுதிகள்னு சொல்லி அதை வந்து வரையறுக்கிறதுக்கு வந்து நமக்கு டீலிமிட்டேஷன் நடக்கணும்.
ம்
அந்த டீலிமிட்டேஷன் நடக்கணும்னா அதுக்கு மக்கள் தொகை அடிப்படை நமக்கு வேணும்.
ம்.
மக்கள் தொகையினுடைய சென்சஸ் எடுக்காம டீலிமிட்டேஷன் பண்ண முடியாது. அந்த டீலிமிட்டேஷன் பண்ணும்போதுதான் எஸ்சிக்கு எந்த தொகுதி, எஸ்டிக்கு எந்த தொகுதி, இப்ப இருக்கக்கூடிய காஸ்ட் சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஓபிசிக்கு ஏதாவது கொண்டு வராங்களா என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதை வச்சுதான் மகளிரினுடைய மக்கள் தொகை எந்த கான்ஸ்டிடியூன்சில இருக்குன்னு பார்த்து மகளிருக்கு உண்டான அந்த சதவீதம் உண்டான ஒரு இதை வந்து பிரிக்க முடியும், டீலிமிட்டேஷன் பண்ண முடியும்.
சரி.
உடனே இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா வந்து மகளிருக்கு உண்டான ரிசர்வேஷனை கொண்டு வந்துட்டு மக்களை ஏமாத்துறாங்கிற வாதம் வந்து ஏற்புடைய வாதம் இல்லை.
ம்.
அடுத்தது, மத்திய அரசாங்கத்து மேல நம்பிக்கை இப்படி சொல்லி சொல்லி போறனால அவங்க வந்து மத்திய அரசாங்கத்து மேல மக்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சுன்னாரு. ஆனா நம்ம பாக்குறது மூணாவது தடவையா வந்து மத்திய அரசாங்கத்துல பாரதிய ஜனதா உட்கார்ந்து இருக்காங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நம்பிக்கை போயிருந்துச்சுன்னா எப்படி வந்து தொடர்ந்து 3 தடவை வந்து மக்கள் அவங்க மேல வச்சு நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருப்பாங்கிறதையும் நம்மளால இந்த இடத்துல கேட்காம இருக்கிறது இல்ல. எடுத்து என்னோட இன்னொரு ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த இன்னைக்கு காஸ்ட் சென்சஸ் எடுத்தாலும் இந்த காஸ்ட் சென்சஸை வச்சு இன்னைக்கு எல்லாருமே வந்து முக்கியமா எதிர்நோக்கி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் பாலிசி.
ம்.
இப்ப இந்த ரிசர்வேஷன் பாலிசியை இந்த ஜாபுக்கு கொடுக்கக்கூடியதும் என்னுடைய தனிப்பட்ட பார்வை என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷன் இதே வடிவத்துல இருக்கும்போது நீங்க இன்னும் எத்தனை ஆண்டுகள் எத்தனை தடவை காஸ்ட் சென்சஸ் எடுத்து அதன் மூலியமா நீங்க ரிசர்வேஷனை கொண்டு வந்தீங்கனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் உண்மையாலும் தேவைப்படக்கூடிய மக்களுக்கு, அடிநிலை மக்களுக்கு பயன் அளிக்காதுங்கிறது என்னுடைய பார்வை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு எஸ்சி மாணவன் ஒரு எஸ்சி மாணவன்கிட்ட தான் தோக்குறான், ஒரு பிசி மாணவன் பிசி மாணவன்கிட்ட தான் அவனுடைய சீட்டை பறிகொடுக்கிறான், ஒரு எஸ்டி மாணவன் இன்னொரு எஸ்டி மாணவன்கிட்ட தான் பறி கொடுக்கிறான்.
சரி. ம்.
இப்படி இருக்கும்போது இப்ப சமீபமா வந்து அருந்ததியர்களுக்கான உள்ளொதுக்கீடு அந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அந்த இருக்கும்போது கூட அந்த ஜட்ஜ் இப்ப வரப்போற சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆக போறவர் அன்னைக்கே வந்து அவரு அந்த அப்சர்வேஷன் கொடுத்திருந்தாரு. ஒரு ட்ரெயின் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ல பயங்கர கூட்டமா இருக்கு, ஆனா வெளியே இருக்கிற ஆளு எப்படியாவது அடிச்சு புடிச்சு உள்ளார போய் சீட்டு புடிச்சிடணுங்கிறதுல ஆர்வமா போறாரு, எல்லாமே பண்ணி சீட்ல உட்கார்ந்துடுறாரு. ஆனா அவரு அந்த சீட்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இனிமேல் எவனும் வெளியே இருந்து உள்ளார வந்துடக்கூடாதுங்கிற ஒரு எதிர்பார்ப்புல உட்கார்ந்து இருக்காருங்கிற ஒரு அருமையான ஒரு அப்சர்வேஷனை கொடுத்திருந்தார்.
ம்.
இப்போ இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, இன்னைக்கு ஆ ராசா திமுக இருக்கக்கூடிய ஆ ராசா அவரு வந்து அதை எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்னா அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ இருக்கக்கூடிய வாய்ப்பு சாதாரணமா இருக்கக்கூடிய அரியலூர்லயும் பெரம்பலூர்லயும் நீலகிரியிலையும் இருக்கக்கூடிய ஒரு எஸ்சி மாணவனுக்கும் இன்னைக்கு ஆ ராசாவுடைய பையனோ பொண்ணோ போகும்போது ரெண்டு பேரும் அவங்க ஒரே தளத்துல நீங்க வச்சு எப்படி ரெண்டு பேர்த்துக்கு ஒரே அந்தஸ்தை நீங்க கொடுக்க முடியும், வாய்ப்புகளை கொடுக்க முடியும்? இப்போ இது எல்லா இடத்துலயுமே ஹோமோஜீனியஸ் இல்ல, ஒவ்வொரு இடத்துலயும் ஹெட்ரோஜீனியஸா தான் வந்து இருக்கு.
ம்.
இதைத்தான் வந்து அன்னைக்கு ஜட்ஜுகள் வந்து தெளிவா சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் வந்து பயனடைஞ்சவங்களே திருப்பி திருப்பி பயனடைறதுக்கு உண்டான ஒரு திட்டமா தான் இருக்க ஒழிய, செயல்பாடா இருக்க ஒழிய, ஏற்கனவே ஏறி வந்தவங்களை விட்டுட்டு மறுபடியும் கீழே இருக்கிறவங்க இருக்காங்க. ஏறினவங்களே திருப்பி திருப்பி அனுபவிச்சவங்களே அனுபவிக்கிறது தான் இன்னைக்கு ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடியதா இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது.
அப்போ இதுக்கு வந்து இப்ப இருக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியம், சாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியம்.
இப்ப இன்னைக்கு நீங்க
அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது இதை உடனடியா பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுடைய பார்வை இல்ல?
பண்ணணும். ஆனா இன்னைக்கு அது சாதிவாரி கணக்கை எடுத்ததுக்கு அப்புறமும் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டத்துல நீங்க எந்த விதமான மாற்று கருத்து, இப்ப உதாரணத்துக்கு இது மாற்ற முடியாது. ரெண்டாவது, இன்னைக்கு எல்லாருக்குடைய நோக்கமும் சாதி ஒழிப்புங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குடைய கோஷமுமா இருக்குதா இல்லையா?
ம்.
இந்த கட்சியாவது இன்னைக்கு சாதி வளர்த்துறான்னு சொல்றாங்களா இல்ல சாதி ஒழிக்கணும்னு சொல்றாங்களா?
சாதி ஒழிக்கணும்னு சும்மா வாயால சொல்லிக்கிறாங்க.
இப்ப இந்த சாதி ஒழிக்கணுங்கும் போது சும்மா சொல்லிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இன்னைக்கு ரிசர்வேஷன், இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டம் என்னவா இருக்குன்னா இந்த சாதியை வளர்த்துறதுக்கு உண்டான ரிசர்வேஷன் சிஸ்டமா இருக்குது.
ம்.
இப்ப இந்த சாதியை ஒழிக்கிறதுக்கு இப்ப உதாரணத்துக்கு வந்து இப்ப எங்களை மாதிரி நான் வந்து வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்க கொள்கையை பின்பற்றவன், எனக்கு சாதி மதம் சமயத்தெல்லாம் கடந்தவன்.
ம்.
இப்ப இந்த மாதிரி சாதியை மறுதலை செய்யுங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, சாதி மதம் வேண்டான்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டம் ஏதாவது ஒரு வாய்ப்பை கொடுக்குதா அவங்களுக்கு?
ம்.
இப்ப இன்னைக்கு நம்மள மாதிரி இந்த சாதி வேண்டாம் மதம் வேண்டாம்னு சொல்றவங்களை கூட ஏதாவது ஒரு வழியில வந்து சாதி சான்றிதழும் மத சாதி சர்டிபிகேட்டை வாங்கிட்டு தானே வாங்கினாதானே இன்னைக்கு அரசாங்கத்துல வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சிஸ்டமா இருக்குது.
ம்.
இப்ப நீங்க சாதி வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நீங்க ஒரு ரிசர்வேஷன் சிஸ்டத்தை கொண்டு வரும்போது, இப்ப இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், EWS 10 கொண்டு வந்தீங்கல்ல, அந்த மாதிரி சாதி வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு 10% கொண்டு வாங்க.
ம். ம்.
இப்ப இன்னைக்கு சாதி வெறி பிடிச்சிருக்கவங்க தான் சாதி வேண்டாங்கிறதுக்குள்ளார போவான்ல.
சரி, நிறைய பேர் மாறிடுவான்.
இப்ப அதை 10 15 ஆக்குங்க, 15 20 ஆக்குங்க, 25 அப்படியே போனாதான் உங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்துல சாதியை நீங்க ஒழிக்க முடியும், சமத்துவத்தை நிலைநிறுத்த முடியும்.
ம். ம். ம்.
சமூக நீதி சமத்துவம்னு வாய்கிலேயே நம்ம வந்து கொள்கையை பத்தி மட்டும் பேசிட்டு நம்ம வச்சிருக்கக்கூடியது பூராமே, நம்மளுடைய அமைப்புகள் பூராமே அந்த சாதிய கட்டமைப்பை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி தானே இருக்கு. ஒரு பக்கம் சனாதனத்தை எதிர்க்கிறோம், இன்னொரு பக்கம் வந்து அதை ஊக்குவிக்கக்கூடிய ரிசர்வேஷனையும் நம்ம வந்து பாக்குறோம் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை கையை பிடிச்சி தூக்கி விடணுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
உடனே ரிசர்வேஷனை நிறுத்துங்கிறது என்னுடைய வாதம் அல்ல, தவறா யாரும் புரிஞ்சுக்க வேண்டாம்.
அதனுடைய அடிப்படையை அதனுடைய கட்டமைப்பை மாத்தணும் அப்படின்றது விஷயம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டம் இந்த அடிப்படையில இந்த ரிசர்வேஷன் கொண்டு வந்ததுக்கு உண்டான நோக்கம் என்ன?
ம்.
சாதி ஆண்டாண்டு காலத்துக்கு வச்சுக்கிட்டு சாதியை ப்ரொமோட் பண்ண போறோமா, இல்ல சாதியை ஒழிச்சிட்டு எல்லா மக்களும் ஒண்ணுங்கிற சமத்துவத்தை உண்டு பண்ண போறோமா?
ம்.
எல்லா கட்சியுமே சொல்றது சமத்துவம் தான் எங்களுடைய கொள்கை, சமூக நீதி தான் எங்களுடைய கொள்கை, செக்குலர் கண்ட்ரிங்கிறோம். அப்ப மத பேதம் மட்டும் இல்லைன்னா பரவாயில்ல, சாதி பேதம் இருக்கலாமா? இப்ப இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டத்தை இது வந்து ரொம்ப ஹை டைம் நம்ம வந்து, ஏன்னா இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளுமே நான் யாருமே இவங்க அவங்க சிங்கிள் அவுட் பண்ண விரும்பல, எல்லா அரசியல் கட்சிகளுமே இன்னைக்கு இந்த சாதிவாரிய கணக்கெடுப்பை தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக எப்படி பயன்படுத்திக்கலாங்கிறதுல ஒரு முனைப்பு காட்டுறாங்களே ஒழிய, உண்மையாலும் இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அடிநிலை மக்களை மேல தூக்கி விடுறதுக்கும், இன்னைக்கு மக்களை வந்து மக்களா எல்லாத்தையும் ஒன்னா பார்க்காம எல்லாத்தையும் வந்து பிரிச்சு பிரிச்சு நீ அவன் நீ இவன் அவன்னு பார்க்கக்கூடியதை வந்து ஒழிக்கணுங்கிறத வாய்களையே பேசினாலும் அதை ஒழிக்கிறதுக்கு உண்டான செயல் திட்டங்களை வந்து கொண்டு வர்றதுக்கு மறுக்கிறாங்க. அப்ப இது வந்து ஹை டைம், உச்சகட்ட நிலைமை. இப்போ இன்னைக்கு நாட்டுக்கு நம்ம அதை வந்து ஒரு முன்னேற்பாடா இதோட எடுத்து கொண்டு வந்து இந்த ரிசர்வேஷன் திட்டத்தை ஒரு நீண்ட நெடிய செயல் திட்டங்களை வகுத்து எந்த மாதிரி ஒரு ரிசர்வேஷன் அமைப்பை கொண்டு வந்தோம்னா அடிநிலையில் இருக்கக்கூடிய மக்களை பூராமே மேல கொண்டு வரணும்.
சரி.
அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளார இந்த சாதிய கட்டமைப்பை பூரா உடைச்சி எரிஞ்சு, ஏன்னா வள்ளலார் தெளிவா சொல்றாரு, சாதியும் மதமும் சமயமும் பொய் என ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதிங்கிறாரு. இப்ப சாதி சமயம் மதம் எல்லாம் பொய்யான ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம அந்த பொய்யான கட்டமைப்பு மேல பல திட்டங்களை தீட்டி இன்னும் பிளவுபடுத்திக்கிட்டு இருக்கோங்கிறது என்னுடைய பார்வையான வைக்கிறேங்க.
நன்றி, நன்றி சார்.